இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காதல் திருமணத்திற்கு பொருத்தம் உள்ள நட்சத்திரம் எது, பொருந்தாத நட்சத்திரம் எது அப்படின்னு தெளிவாக பார்க்கலாம். பரணியில் பிறந்தவர் தரணியாழ்வார் என்பது ஜோதிட பழமொழி. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கலைத்துறையில் பேர் புகழுடன் இருப்பார்கள். மன உறுதியும் தைரியமும் தன்னம்பிக்கையும் உள்ளவர்கள். சிறந்த நிர்வாக திறமை உள்ளவர்கள். பணம் சம்பாதிப்பதில் வல்லவர்கள். வாழ்வில் உயர் நிலையை அடைவதை லட்சியமாக கொண்டிருப்பார்கள். பொதுவாக பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் காதல் உணர்வு அதிகம் உள்ளவர்களாக இருப்பார்கள். காதல் திருமணம் செய்வதை பெருமையாக எண்ணுவார்கள். இவர்களின் திருமணத்திற்கு இவர்களுடைய நண்பர்கள் பெரிதும் உதவி செய்வார்கள். காதல் திருமண வாழ்க்கையில் தங்கள் துணைவியிடம் ஆழ்ந்த பற்றுடன் இருப்பார்கள். திருமணத்திற்கு பிறகு இவருக்கு வாழ்க்கையில் வசதிகள் அதிகரிக்கும். திருமணம் இவருக்கு வாழ்வில் மிகப்பெரிய திருப்பு முனையாகவே அமையும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களுக்கான காதல் திருமணத்திற்கு பொருத்தம் உள்ள நட்சத்திரங்கள் எது என்பதை இப்பொழுது பார்க்கலாம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களுக்கு காதல் திருமணத்திற்கு பொருத்தம் உள்ள நட்சத்திரங்களாக திருவாதிரை, சுவாதி, பூசம், உத்திராடம் நட்சத்திரங்கள் அமைகின்றது. இந்த நட்சத்திரங்களில் திருவாதிரையும் சுவாதியும் ராகுவுக்கு உரிய நட்சத்திரங்கள் ஆகும். திருவாதிரையும் சுவாதியும் பரணிக்கு ஏன் பொருந்துகிறது என்றால், இந்த இரண்டு நட்சத்திரங்களுக்குமே தேவகணமும் மனிதகண வகையை சார்ந்தது ஆகும். இந்த திருவாதிரை பரணி நட்சத்திரத்தில் இருந்து ஐந்தாவது நட்சத்திரமாக மிதுன ராசியில் இடம்பெற்று உள்ளது. சுவாதி நட்சத்திரமும் பரணி நட்சத்திரத்தில் இருந்து 14வது நட்சத்திரமாக அமைகின்றது. மேலும் சுவாதி நட்சத்திரம் மேஷராசியில் இருந்து ஏழாவது ராசியாகிய துலாம் ராசியில் இடம்பெற்று உள்ளது. எனவே இந்த இரண்டு நட்சத்திரங்களில் பிறந்தவர்களும் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடன் இணைந்து காதல் மற்றும் தங்கள் திருமண வாழ்வில் மன ஒற்றுமையுடன் சந்தோஷமாகவே வாழக்கூடியவர்கள். இந்த இரண்டு நட்சத்திரங்களை அடுத்து பூச நட்சத்திரமும் பரணி நட்சத்திரத்துக்கு மிக பொருத்தமாக அமைகின்றது. பூசம் பரணிக்கு ஏன் பொருந்துகிறது என்றால், இரண்டுமே பரஸ்பரம் நட்புள்ள கிரகங்களின் நட்சத்திரங்கள் ஆகும். பரணி நட்சத்திரத்தில் இருந்து ஏழாவது நட்சத்திரமாக பூசம் நட்சத்திரம் அமைகின்றது.
பரணி மனுஷகணம் என்றால் பூசம் தேவகணத்தை சார்ந்த நட்சத்திரமாகும். இந்த இரண்டு நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்கள் காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில் பரஸ்பரம் ஒருவருக்கொருவர் மன ஒற்றுமையுடனும் மகிழ்ச்சிகரமாக வாழக்கூடியவர்கள். பரணி நட்சத்திரத்துக்கு பிறந்த ஆண்களுக்கு பொருத்தமுள்ள நட்சத்திரமாக அடுத்து வருவது உத்திராட நட்சத்திரம் ஆகும். பரணிக்கு உத்திராடம் ஏன் பொருந்துகிறது என்றால் இந்த இரண்டு நட்சத்திரங்களுமே மனித கணத்தை சார்ந்த நட்சத்திரங்கள் ஆகும். பரணியில் இருந்து உத்திராட நட்சத்திரம் 20வது நட்சத்திரமாக அமைகின்றது. இந்த இரண்டு நட்சத்திரங்களில் பிறந்தவர்களும் காதல் மற்றும் தங்கள் திருமண வாழ்வில் மன ஒற்றுமையுடனும் மகிழ்ச்சியுடன் வாழ்வார்கள். இதுவரை பரணி நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களுக்குரிய காதல் திருமணத்திற்கு பொருத்தமுள்ள நட்சத்திரங்களை பார்த்தோம். இனில் விடுபட்டு போன மற்ற நட்சத்திரங்கள் மத்தியம பொருத்தம் உள்ள நட்சத்திரங்கள் ஆகும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு காதல் திருமணத்திற்கு உரிய பொருத்தமான நட்சத்திரங்களை இப்பொழுது பார்க்கலாம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு காதல் திருமணத்திற்கு உரிய பொருத்தமுள்ள நட்சத்திரங்களாக அஸ்வினி, கார்த்திகை, உத்திராடம், ரேவதி நட்சத்திரங்கள் அமைகின்றது. பரணி நட்சத்திரத்துக்கு அஸ்வினி நட்சத்திரம் ஏன் பொருந்துகிறது என்றால் அஸ்வினி நட்சத்திரம் பரணி நட்சத்திரத்துக்கு 27வது நட்சத்திரமாக மேஷ ராசியில் இடம்பெற்று உள்ளது. அஸ்வினி நட்சத்திரம் தேவகணம் என்பதால் பரணிக்கு மிக நெருங்கிய நட்பு நட்சத்திரமாக அமைகின்றது. அதனால் இந்த இரண்டு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் பரஸ்பரம் மன ஒற்றுமையுடன் தங்கள் காதல் வாழ்க்கை மற்றும் திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு கார்த்திகை மற்றும் உத்திராட நட்சத்திரம் ஏன் பொருந்துகிறது என்றால் இந்த இரண்டு நட்சத்திரங்களுமே சூரியனுக்குரிய நட்சத்திரங்கள் ஆகும். கார்த்திகை நட்சத்திரம் மேஷம் மற்றும் ரிஷபராசியில் இடம்பெற்று உள்ளது. கார்த்திகை நட்சத்திரம் பரணியில் இருந்து இரண்டாவது நட்சத்திரமாக அமைகின்றது. உத்திராட நட்சத்திரம் தனுசு மற்றும் மகர ராசியில் இடம்பெற்று உள்ளது. பரணியில் இருந்து 20வது நட்சத்திரமாக உத்திராடம் நட்சத்திரம் அமைகின்றது. இந்த இரண்டு நட்சத்திரங்களுமே பரணியில் பிறந்தவர்களுக்கு மிகவும் பொருத்தமுள்ள நட்சத்திரங்கள் ஆகும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கார்த்திகை மற்றும் உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடன் இணைந்து காதல் மற்றும் தங்கள் திருமண வாழ்க்கையில் மன மகிழ்ச்சியுடன் இருப்பார்கள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு ரேவதி நட்சத்திரம் எதனால் பொருந்துகிறது என்றால் பரணி நட்சத்திரத்திற்குரிய சுக்கிரனுக்கு ரேவதி நட்சத்திரத்தின் அதிபதியான புதன் மிக மிக நெருங்கிய நட்பு கிரகமாகும். பரணியில் இருந்து 26வது நட்சத்திரமாக ரேவதி நட்சத்திரம் வருகின்றது. பரணிக்கும் ரேவதிக்கும் கணப்பொருத்தமும் உண்டு. இரண்டு நட்சத்திரங்களுமே நட்புள்ள கணங்களாகும்.
பரணி நட்சத்திரத்துக்கு எல்லா வகையிலும் பொருத்தம் உள்ள நட்சத்திரமாக ரேவதி நட்சத்திரம் அமைகின்றது. இதனால் இந்த இரண்டு நட்சத்திரங்களில் பிறந்தவர்களும் தங்கள் காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில் இணையும் போது மன மகிழ்ச்சியுடன் இருப்பார்கள். இதுவரை பரணி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு காதல் திருமணத்திற்குரிய பொருத்தம் உள்ள நட்சத்திரங்களை பார்த்தோம். இனி பொருந்தாத நட்சத்திரங்கள் எது என்பதை இனி பார்க்கலாம். பூரம், பூராடம், பூசம், அனுஷம், உத்திரட்டாதி, மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம், விசாகம், கேட்டை, பூரட்டாதி நட்சத்திரங்கள் பொருந்தாத நட்சத்திரங்கள் ஆகும். மற்ற நட்சத்திரங்கள் மத்தியம பொருத்தம் உள்ள நட்சத்திரங்கள் ஆகும். காதல் திருமண பொருத்தத்தில் நட்சத்திர பொருத்தத்துடன் ஜாதக பொருத்தமும் இணைந்து பார்த்து திருமணம் செய்வதே மிகுந்த நன்மைகளை தரும். ஏனென்றால் ஒருவரின் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை ஜாதகம் மூலம் மட்டுமே தெரிந்து கொள்ள முடியும். எனவே ஜாதக பொருத்தம் திருமண வாழ்க்கைக்கு மிக முக்கியமானதாகும். ஜாதகமே இல்லாதவர்கள் மனப்பொருத்தம் இருந்தால் அதன் அடிப்படையில் திருமணம் செய்யலாம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான அதிர்ஷ்டமான குறிப்புகள். அதிர்ஷ்டமான எண் 2, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ் ஆரஞ்சு. அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், செவ்வாய் மற்றும் புதன் ஹோரைகள். அதிர்ஷ்டமான ரத்னம் வைரம். அதிர்ஷ்டமான உலோகம் வெள்ளி. அதிர்ஷ்டமான கிழமைகள் திங்கள், செவ்வாய் மற்றும் வியாழன். அதிர்ஷ்டமான தெய்வம் துர்க்கை.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.